வணக்கம் கடகம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தன்முடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலில் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ங்க okay, மேலும் இருக்கின்ற நம்ம வந்து கடகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிபிகேஷன் வழியாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க மேலும் நீர் தத்துவ ராசிங்க காலபுருஷ தத்துவப்படி நீங்க நான்காவது ராசியாக வருவீங்க கடகம் ராசி கூட எப்போவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான் அப்படிங்குடிய காரணத்தினால நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து கௌரி அம்மன் தயாருங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார திங்கட்கிழமைகள்லையோ அல்லது வெள்ளிக்கிழமைகள்லையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தயார் கோயிலுக்கு ரெகுலராக வந்து காலையிலையோ அல்லது மாலையிலையோ எதுனா ஒரு வேலை போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாட் பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்பட்டு இந்த பிப்ரவரி மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு இது ஒரு நல்ல ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் ஏ கடகம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான உதவி ஸ்தானமான ஸ்தானத்தில் நம்மளுடைய கேத்து பகவான் அமர்ந்திருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல புது ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறு தளவில் வந்து மனசங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து அமைதியாக உட்காந்து பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த ஃபெப்ரவரி மாதம் முடியாததற்குள்ளே உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து வந்த கருத்து பொ அனைத்துமே விலகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கு வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் எதனா இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மனதை அமைதி கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் நீண்ட காலமா நடக்காம தடைப்பட்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு உங்களுக்கு அரசாங்கத்துல இருந்து ஒரு பென்ஷன் பணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஆனால் அந்த பணம் வந்து கொஞ்சம் வராமல் தடங்களாக இருக்கு அப்படின்னாலும் இப்போது அந்த பணம் வந்து அதிகப்படியாக உங்களுக்கு இந்த மாதம் நல்லபடியாக வந்து செட்டில் ஆகுதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போது உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலே ஒரு தடவை போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க இதை எதற்காக சொல்கிறோம் அப்படின்ட்டு ஒரு சில நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அஷ்டம சனி சனிக்காலத்தில் இருக்கீங்க இந்த அஷ்டம சனி காலம் அப்படின்றது நம்மளுடைய ஜென்ம சனிக்கி நிகரான ஒரு காலகட்டம் அப்படின்னக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க நீங்கள் அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் ஃபஸ்ட்டு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ சரிங்களா இப்போ வந்து ஒரு சில அன்பர்களுக்கு பிபி சுகர்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க மேலும் நிறைய பேருக்கு ஹெல்த் நல்லபடியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது இப்போது இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வருகின்ற ஒரு சில நண்பர்கள் வந்து இன்கேஸ் உங்களுக்கு பிபி சுகர் இதெல்லாம் இருக்குது அதுக்கு நீங்க வந்து மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் ரெகுலராக நீங்க மெடிசன் கண்டியூ பண்ணிட்டே வாங்க நீங்க எந்த அளவுக்கு மெடிசன்லாம் வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிபி சுகர் எல்லாமே வந்து நீங்கள் எதிர்பார்த்தோமா கட்டுக்குள்ளே இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போது ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் நீண்ட காலமாக நீங்கள் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்துருப்பீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைக்கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஃபாரின் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்துக்காக ட்ரை இருக்கீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பருக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னு வந்து ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமையதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னத உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள உங்களால் டிசிஷன் எடுக்க முடியாமல் கொஞ்சம் மனசு குழப்பத்தில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற மனக்குழப்பங்கள் அனைத்துமே விலகிட்டு அனைத்து விஷயத்திலுமே நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் வந்து இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமேங்க மேலும் இப்போ ராகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மட்டும் பாக்கிய அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அதாவது ஒரு சில நண்பர்களுடைய தந்தைக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கண் வலியோ வலியோ அல்லது பயிற்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது முதுகு தண்டுவளம் சம்பந்தப்பட்ட வலி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுடைய தந்தைக்கு வந்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னாலும் இமீடியட்டா நீங்க அவங்கள உங்களுக்கு தெரிந்த கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இல்லாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து அதாவது உங்களுடைய தந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல மாதமாக உங்களுடைய தந்தைக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் கடகம் ராசி பெண்மணிகள் ஒரு சிலர் இப்போ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க உங்களுக்கு டாக்டர் வந்து இப்போ இந்த ஃபெப்ரவரி மாதம் டேட் சொல்லியிருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவரமாக அதிகப்படியாக ஆண் குழந்தை இன்று எடுப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி பெண்மணிகளுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு ரொம்ப நாளாக சொத்து வராமல் நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் அந்த சொத்து வந்து அதிகப்படியாக உங்களுக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் சாதகமாக வந்து திருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய தந்தை சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து உங்களால் ஏற்றுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் கூட இருந்துகிட்டு இருப்பீங்க நீங்கள் இன்கேஸ் இப்போ உங்களுடைய தந்தை வந்து உங்களுக்கு எதனா ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு நல்ல மூடில் எல்லாமே இருக்கும்போது உங்களுடைய தந்தை கிட்டே போயிட்டு சொன்னீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து ஏற்றுப்பாங்க இதனால் வந்து உங்களுடைய ஃபேமிலியில் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சுக்ரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ஆறாவது வீடு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க ஸோ இந்த ஆறாவது வீடுன்றது செவ்வாய்க்கு ரொம்ப உகந்த ஒரு ஸ்தானம் தாங்க இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய தொழிலில் கெடுக்கணும் அப்படின்றதுக்காகவே உங்களுக்கு எதிரிகள் சற்று அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இப்போ அவங்களுடைய பிரச்சனைகள்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் சாணம் கடன் சாணம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஸோ இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீண்ட காலமாக வந்து ஒரு சொத்து சம்மந்தமான விஷயமாவோ அல்லது வந்து டிவர்ஸ் சம்மந்தமான விஷயமாவோ கோர்ட் கேஸ்ன்னு போய்ட்டு வந்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் எந்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு அந்த வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு சற்று சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இல்லைங்க எங்களுக்கு வந்து டிவோர்ஸ்ன்றதுலாம் வேணாம் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்ன வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே திரும்பியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சுயத்தொழில் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல புதிய சுயத்தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்பு வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படி Thank okay. உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்ருக்கக்கூடிய இடத்துல வந்து நீண்ட காலமாக ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல பதவி உயருடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாதியமாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் குருபோகம் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடும் சொல்லக்கூடிய குடும்பம் மட்டும் தனது சாந்த பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து பணம் வராமல் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் அந்த பணம் இப்போ உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும்க மேலும் உங்களுக்கும் உங்களுடைய குமர்த்தாருக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதுனா ஒரு சில விஷயங்களில் வந்து கருத்து முதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து முதல்கள் அனைத்தையும் முற்றிலும் விலகுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புத மான சிறந்த உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மற்றும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து அவங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் இங்கே எதிர்பார்க்கின்ற உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கி கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் மேலும் குரு பகவான் வந்து நான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருசாந்த பார்த்துக்கிட்டு இருக்காரு இதன் காரணமா நம்ம இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொல்லிருந்தோம் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து அளவுல ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு உங்களுக்கு நல்ல சேல்ரி ஹைக்கும் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல கிடைக்குங்க அல்லது நீங்கள் புதுசாக ஒரு ஜாப்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாதியமாக அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது கோட்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க இது வந்து யாருடைய பர்சனல் பட் சாட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட் வெரிஃபை பண்ணி பாருங்கள் அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்குமா அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோட்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கடகம் ராசி நெஞ்சங்களே தேங்க்யூ